அன்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்தராகுல். நான் தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அதாவது tamiltarotonline.comங்கிற வெப்சைட் வச்சு நடத்துகிறேன். அதில் நான் Tarot கிளாஸ் எப்படி பார்க்குறது, Tarot எப்படி பார்க்குறதுன்னு நடத்துகிற கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. இந்த வீடியோ டெஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க போய் பார்த்து என்னை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த யூடியூப் சேனல் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ நான் போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் சேரும். ஸோ வரிசையாக ரைடர் ஒயிட் டாட்னு பார்த்துட்டு வர்றதில் நம்ம நம்பர்டு கார்ட்ஸு இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது செங்கோலில் நாலாவது, அதாவது வான்ஸில் நாலாவது நம்பர் கார்டு என்னங்கிறத பார்க்க போகிறோம். செங்கோலில் நான்கு செங்கோல்கள் இந்த கார்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த சித்திரச்சீட்டு ஏதோ ஒரு குதூகல கொண்டாட்டத்தை குறிக்கிறது. அது திருமணம், குழந்தை பிறப்பு, புதுமனை புகுவிழா, பிறந்தநாள் கொண்டாட்டம் ஆகியவையாக இருக்கலாம். சிறந்த பாதுகாப்பை இந்த சித்திரச்சீட்டு பிரதிபலிக்கிறது. குடும்பம் மற்றும் உறவு பகை ஏதேனும் இருப்பின் அது ஒரு முடிவுக்கு வந்து நல்லிணக்கம் ஏற்படும். பகை கொண்டவரை எதிர்கொண்டு வரவேற்பார். வேலையில் தொழிலில் தங்கள் இலக்கை அடைந்து சாதிப்பர். அதற்காக நண்பர்களுடன் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வர். கடந்த கால தவறுகள் மற்றும் அனுபவங்களை கொண்டும் தெய்வ அனுகிரகத்தாலும் இனிவரும் காலத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டத்திற்கு வரப்போகின்றனர். ஆன்மீகத்தில் விரைவில் சித்திகள் உண்டாகும். இந்த கார்டுடைய நான்கு செங்கோல்கள் கார்டுடைய கீவேர்ட்ஸு திருமண விழா, விருந்து, திருவிழா கொண்டாட்டம், வெற்றி, நல்லிணக்கம், குழுப்பணி, தெய்வ அனுகிரகம். ஸோ இதுதான் இன்னைக்கு கார்டு சொல்லியிருக்கிறது. நாளைக்கு ரைடர் ஒயிட் கார்டில் செங்கோலுடைய ஐந்தாவது கார்டை பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.